Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், மேலும் உங்களது முயற்சிகள் பிசினஸ் சம்பந்தமாக எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என பொதுவான நமது ராசி பலன்கள் வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோல நம்ம அனைத்து விதமான ராசி பலன்களையும் அனலைஸ் பண்ண போறோம். ஸோ நீங்க மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் இருக்கு. ஸோ உங்களுடைய ராசி இது இல்லை அப்படின்னா நீங்க உங்களுக்கான ராசிகளை நீங்கள் அந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் எடுத்துக்கலாம் நண்பர்களே. ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான லிங்க் வந்து அந்த பேருக்கு நேராக நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்தநாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. மேலும் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மற்றவங்களுக்கு மனசார கூட எந்த தீங்கும் நினைக்காதீங்க. கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். உங்களுக்கு எல்லா வளமும் கண்டிப்பாக அதன் மூலமாக கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஐந்தாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி என்பர்களின் கிரக நிலையிலே காண்பொழுது ராசிக்கு பதினோராம் இடத்தில் சந்திர பகவானும் ஒன்பதாம் இடத்தில் ராகு பகவானும் இருக்கிறாருங்க. பத்தாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறார். மேலும் எட்டாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து கொண்டு சிறப்பான நல்ல நன்மைகளை தந்து கொண்டிருக்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது சிம்மராசி அன்பர்களுக்கு நீங்கள் நிர்வாகம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய திறமைகள் முழுமையாக மற்றவர்களுக்கு புலப்பட்டு நீங்கள் மிகப்பெரிய உயர்வை பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. அனைவருக்குமே இன்றைய தினம் சூப்பராகவே இருக்கு. பொருளாதார நெருக்கடிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு குறையுங்க. அதன் மூலமாக மன நிறைவு மற்றும் மன நிம்மதி ஏற்படக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க முதலீடுகள் செய்வதை தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. நெருக்கமான அளவில் நெருக்கமான நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலமாக சில பிரச்சனைகள் உங்களுக்கு வந்தாலும் அதுல பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் மேல் இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மையை கண்டிப்பாக நீங்கள் அதிகரித்துக் கொள்ள வேண்டாம் நண்பர்களே. தாழ்வு மனப்பான்மை மனதிலிருந்து தூக்கி விடுவது உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் ஆசையா நீங்க வாங்கணும்னு சில நினை-, நினைச்ச பொருட்களை இப்பொழுது வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பா உங்களது தேவைகள் விலை உயர்ந்த பொருட்களாக கூட இருக்கலாம். அந்த மாதிரியான சில பொருட்களை நீங்கள் வாங்கி உங்களது ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. மேலும் உங்களது சேவிங்ஸை எப்படிலாம் இன்க்ரீஸ் பண்ணலாம் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அதற்கான நல்ல வழி இப்பொழுது உங்களுக்கு பிறக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய சேமிப்புகள் உயர்வதற்கான முயற்சிகள் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளாக அமையுங்க. கூடுதலாக சில பொறுப்புகள் உங்களுக்கு இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால செல்வாக்கான ஒரு நாளாக உங்களது அலுவலக பணியில் இன்றைய தினம் அமையும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. காற்றை போல உங்களது காதலானது மிகச்சிறப்பான வகையில் உங்களது உடல் முழுவதும் பரவி காணப்படக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். காதலை வெளிப்படுத்துவதற்கு இன்றைய தினம் உகந்த நாளாக அமையுதுங்க. உங்களது அன்புக்கினிய உங்களது காதலருக்கு இன்றைய தினம் பூக்களை கொடுத்து நீங்கள் கண்டிப்பாக மனநிறைவை பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ஓய்வு நேரத்தை நீங்கள் முழுமையாக அனுபவிக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை அதிகமாக ஈடுபடுவது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும் நண்பர்களே. மேலும் இதன் மூலமாக உங்களுக்கு பிடிச்சமான வேலைகள் செய்யறது மூலமாக நல்ல பாசிட்டிவான எண்ணங்கள் வந்து உங்க மனசுல வந்து அதிகரிக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையான காதல் உணர்வை நீங்கள் பெற பெறப்போகிறீர்கள். அது உங்களது மனம் கவர்ந்த காதலரிடமாகவும் இருக்கலாம், திருமணமானவர்களுக்கு உங்களது வாழ்க்கை துணையினிடமாகவும் இருக்கலாம். கண்டிப்பாக இன்றைய தினம் நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு நிறைந்த காதல் வாழ்க்கை இனிமையாகக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டுறது மூலமாக இரண்டு விதமான பெனிஃபிட் உண்டுங்க. என்னன்னா நமது பொதுவான rasi palangal சிறந்த வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களுக்கு தினசரி கிடைக்கப்பெறும். அது உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வர்றதுக்காக நீங்கள் நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நமக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான் மேக் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, இந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களுக்காக நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி நீங்களும் பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்னைக்கு தினத்தை வந்து இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் ட்ரெஸ்ஸை வந்து யூஸ் பண்ணலாம், என்ன கலர் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் உங்களது லக்கியஸ்ட் கலர் என்னன்னா இன்னைக்கு டார்க் ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே கரு நீலம் நிறத்தை இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் த்ரீ, மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. அதுவும் கவர்மெண்ட் வழியில உங்களுக்கு எதிர்பார்த்திருந்த அனைத்து உதவிகளும் இப்பொழுது கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. தொழிலை ரொம்ப நாளா வந்து விரிவுபடுத்தணும், எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதற்கான முயற்சிகள்ல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இன்னைக்கு பெரும்பாலானவை நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அந்த முயற்சிகளை கைவிடாமல் மேற்கொள்ளுங்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களோடு இருந்து வந்திருந்த அந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் நீங்குங்க. கருத்து வேறுபாடுகள் நீங்கி உங்க கருத்துக்கள் வந்து மற்றவங்க ஏத்துக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்கும். இன்றைய தினம் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுடைய பெரும்பாலான முயற்சிகள் எல்லாமே இப்பொழுது ஈடேறக்கூடிய யோகம் இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக முன்னேற்றம் அடையும் என்பதால் உங்களுக்கு அதன் மூலமாக மனநிறைவு ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றகரமான சூழ்நிலை இப்பொழுது காணப்படுது. சுப முயற்சிகள் ஏதாவது செய்யணும், சுபகாரியம் நடத்தணும் அப்படின்னா அதற்கான முயற்சிகளுக்கு சாதகமான பலன்கள் உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் என்ற தினம் இருக்கு. நன்றி நண்பர்களே. நம்ம இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு தான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டுட்டு போங்க.
ஏன்னா இந்த வீடியோக்கு எங்களுடைய டார்கெட் ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது. ஸோ அந்த ஒன் மில்லியன் லைக்கை உங்கள் தயவு இல்லாமல் நாங்கள் அடைய முடியாது. அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ம- மறக்காம லைக் பட்டன் அழுத்தி வர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால நமது புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக பெற முடியும் நண்பர்களே. எனவே உங்களது கருத்துக்களையும் தாராளமாக பதிவிடுங்கள். உங்களது கருத்துக்கள் மூலமாக எங்களுக்கு வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்குங்கிறதுனால தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைந்திருக்கிற புதிய வீடியோவில் நாளைய தின வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.